மகர ராசி அன்பர்களே இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்தோட வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அப்ப ராசிநாதன் ஸ்தான பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் உங்க ராசியை குரு பார்க்கிறார் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய கடவுளுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய நல்ல கிரகம் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்த்து அந்த ராசியை புனிதப்படுத்துகிறார் அப்போ இதுவரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் தடுமாற்றங்களை கொடுத்து கொண்டு கடந்த இரண்டரை வருடங்களாக எண்ணம் சார்ந்த விஷயத்தில் அல்லது உங்களுக்கு ஒரு தெளிவு இல்லாதல் ஏதாவது ஒரு குழப்பமான தன்மை தொழிலில் வேலையில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கூட்டு தொழில் இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லை கொடுத்துக்கொண்டு கொண்டு அழுத்தி கொண்டு இருந்த இந்த விஷயங்கள் அத்தனையும் இந்த மகர ராசினருக்கு இனி விடுதலை கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் சுப கிரகம் பார்வை ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய தன்மை அப்போது ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு குடும்பத்தை கெடுத்து கொண்டு சொல்லலாம் சனி எங்கே இருக்காரோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லலாம் அப்போ குடும்பத்தில் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கணவன் சார்ந்த விஷயங்கள் மனைவி சார்ந்த விஷயங்கள் கணவன் ஒரு சைடுல மனைவி ஒரு சைடு இருந்தது அல்லது ரெண்டு பேரும் ஒரே இடத்தில் இருந்தாலும் சில வகையான கருத்து மோதல்களை கொடுத்து குடும்பத்தில் ஒரு மாதிரியான தன்மை போய்க்கொண்டிருந்த இந்த மகர்ராசி என்பர்களுக்கு இப்போ சனி வக்கிரமாகி அதிலிருந்து அப்படியே வெளியில போக போகிறார் இன்னொரு ஆறு மாசத்தில் சனி அந்த இடத்தை விட்டு விலகப் போகிறார் அப்ப குடும்ப விஷயத்திலும் தன விஷயத்திலும் உங்க வாக்கு விஷயத்திலும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படியே தீரப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம் மூன்றாம் படத்தில் ராகு இருப்பது நல்லது உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பதும் அது குருவினுடைய வீட்டில் ராகு இருப்பதும் நல்ல விஷயம் தான் அந்த ராகு என்ன பண்ணுவார் பிரம்மாட்டமானது தன்மை தருவார் கடல் வழியை செல்லக்கூடிய தன்மை அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியிலே செல்லக்கூடிய தன்மை பிரயாணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக கூடிய தன்மை உருவாக்கும் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் நான்கு குறைவன் தனக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்போ என்ன ஒரு வீடு வாங்கணும் ஒரு நிலம் வாங்கணும் அங்குற எண்ணங்கள் உதயமாகும் ரெண்டு வருஷமாகவே ஏதாவது ஒன்று வாங்கணும் வாங்கணும் நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனா ஏதாவது ஒரு வகையில் தட்டி கழித்து கொண்டே போய்விட்டது அப்படின்னு சொல்லி ஆனால் இப்போ அந்த நான்காம் இடத்தை சுக்கரன் பார்க்கிறார் சுப கிரகம் அதாவது சுபர் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருந்தாலும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த சுக்கரன் தான் அந்த சுக்குரன் இந்த மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறார் தாய் நன்றாக இருக்கப் போகிறது தாய் சொத்துக்கள் கிடைக்கப் போகிறது அந்த வீடில் இதுவரைக்கு கடந்த ரெண்டு வருஷமாக வீடு வீடு மாதிரியே இல்லை வீட்டில் இல்லாமல் எங்கேயாவது வனவாசத்துக்கு போய்விடலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய இந்த மகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை வீடுல ஒரு நல்ல நடக்கல வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலை வீடு கட்டின வீடு அப்படியே பாதியிலேயே நிற்கிது ஆல்ட்ரு பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம் ஆல்ட்ரு பண்ணலை ஸோ இந்த மாதிரியான தடைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் எடுத்து செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் ஒரு அடிப்படையிலேயே இந்த மாதம் நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம் அஞ்சாம் இடத்துல குரு இருப்பது நல்லது ஐந்தாம் இடத்துல அதாவது ஒரு கோணத்தில் சுபகிரகம் இருப்பது நல்ல பலனை தரும் ஸோ அந்த வகையில் அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார் அந்த குரு உங்கள் ராசியை பார்க்கிறார் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ குரு நன்மையை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லலாம் குரு அப்படிங்கிறது யாரு தனம் தனத்தை கொடுக்கப் போகிறது குருங்கிறது யார் குழந்தைகள் குழந்தை செல்வத் மகிழ்ச்சி மனமகிழ்ச்சி போகிறது குழந்தை பிறப்புக்காக தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் நல்லது நடக்க போகிறது குடும்ப பாக்கியம் அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல செய்தியை கொடுக்க போகிறது அதனால் குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் போகிறது அப்படின்னு சொல்லலாம் குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் அஞ்சாம் இடம் என்பது என்ன பதவியை கொடுக்கக்கூடிய இடம் அப்போ அஞ்சாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார் அஞ்சுக்குரியவன் வலிமை குரு அங்க இருக்கார் பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது இஷ்ட தெய்வம் அதாவது உங்கள் குல தெய்வத்தினுடைய அருளாசி கிடைக்கப் பெறுகிறீர்கள் எத்தனை தெய்வங்களுக்கு கடந்த ரெண்டு வருஷங்களாக போய் பார்த்துருப்பீங்க பரிகாரம் செஞ்சுருப்பீங்க என்னென்னமோ பண்ணி பார்த்துருப்பீங்க ஒரு நல்லது நடக்கலையே என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நல்லவைகள் உங்களுடைய மன சந்தோஷம் அடையக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் எதையெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ எந்த ஆசை நிறைவேறாமல் இருந்ததோ அந்த ஆசை இப்போ நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஒரு நல்ல மாற்றம் மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கார் ஆறாம் அதிபதி வலுப்பெற்று அமரப்போகிறார் ஆறுங்கிறது என்ன வேலையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போ வேலை கிடைக்கல வேலையில் செட்டில் ஆகலை ரெண்டு மூணு மாசமா ஒரு நல்ல வேலையை அமையல நிறைய இடத்துல அப்ளிகேஷன் போட்ட ரிஜெக்ட் ஆகுது அல்லது கூப்பிடுறாங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வர்ற ஆனால் சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரியாக இருக்கின்ற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் அந்த ஆறுக்குரியவன் ஆட்சி பலம் உச்ச பலத்தோட அமரப்போகிறார் அப்போ ஆறுக்குரியவன் பொழுது ஆறுங்கிறது வேலையை குறிக்கக்கூடிய இடம் வேலை கிடைக்கப் போகிறது நல்ல வேலை அமையப் போகிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் கடன் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முன்பின் தெரியாத நபர்களுடன் பணத்தை கொடுத்து விட்டு பின்னர் யாறக்கூடாது அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அட்டமாதிபதி வலி வேதனை தூக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் பாகியஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் அப்போ ஆறாம் அதிபதியோடு சேர்ந்திருக்க போகிறார் அப்போ ஆறு எட்டு அதிபதிகள் இணையப் போகிறது அப்போ என்ன எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்ன எதிர்பாராத வழக்குகள் இரண்டு மூன்று வருடங்களாக வழக்கு இருக்கு இழுத்தெடுத்து கொண்டே போகிறது ஒரு சொல்யூஷன் கிடைக்கல அதாவது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கல அப்படின்னா ஒரு சொல்யூஷன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அறிகுறிகள் தென்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் நல்ல வேலை கிடைக்கப் போகிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் ப்ரமோஷன் திடீர் இடமாற்றம் இந்த மாதிரி நீங்க எதிர்பாராத விஷயங்கள் இந்த மாதம் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்க சொல்லலாம் இதே சமயத்தில் பத்தாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்போ வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அது சுக்ரன் அந்த இருக்கார் சுக்ரன் யார் கலைத்துறைக்கு சொந்தக்காரர்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மகராஜ் அன்பர்களுக்கு ஒரு புதிய ஒப்பந்தத்தை நோக்கி இரண்டு மூன்று மாதங்களாக இந்த ஒப்பந்தம் ஆகுமா கையெழுத்தாகுமா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு இருக்கவர்களுக்கு இந்த மாதம் திடீரென்று நடந்தேறக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு மாதம் கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஊடகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் இதெல்லாம் ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்கள் ஆடை சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை ஸோ இதெல்லாம் இருக்க சுக்கரன் சம்பந்தப்பட்ட அனைத்து துறையில் இருக்கக்கூடிய இந்த மகராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அமையும் அதே சமயத்தில் லாபஸ்தானத்தின் அதிபதியை ஆன அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை மீது தனஸ்தானத்தின் தனஸ்தானத்தின் அதி அதிபதியான சனியினுடைய பார்வையும் பெறுகிறது அப்போ லாபங்கள் கிடைக்கப் பெறுகிறீர்கள் மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது எதிர்பாராத விதத்தில் தன லாபங்கள் கிடைக்கப் போகிறது விற்பனையாக விற்பனையாகாமல் தேங்கி கிடந்த கிடைக்கின்ற பொருட்கள் இப்போ விற்பனையாக போகிறது வியாபாரத்தில் வளர்ச்சி கிடைக்கப் போகிறது புத்தி அறிவு வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி தரகு கமிஷன் மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும் சரி யாரு தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் யாருக்கு கொஞ்சம் தொல்லைகள் இருக்கு அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு குழப்பமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதே சமயத்தில் சூரிய திசை அல்லது சூரிய புத்தி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக கடன் நோய் எதிர்ப்பு பகை இந்த மாதிரியான விஷயத்துக்கு வம்பு வழக்கு இதுக்கெல்லாம் போக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்ர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது ஏன்னா இந்த சுக்ரனுங்கிறது இந்த மகராசி என்பர்களுக்கு ஐந்துக்கும் பத்துக்குரியவன் யோகத்தை கொடுக்கக்கூடியவன் குழந்தையில் பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்க குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்கள் அல்லது பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை பூர்வீகத்தில் பிரச்சனை சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் தெய்வ அனுகூலம் நமக்கு கிடைக்கலையே நமக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கலையே என்று இருக்கிறவர்கள் சரியாக தொழில் அமையாதவர்கள் அதாவது திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடையை கொடுத்து கொண்டிருக்கிறது கலத்திரத்தில் பிரச்சனை ஸோ இந்த மாதிரியாக இருக்கின்றவர்கள் எல்லாம் அன்றைய தினம் சுக்கர பகவானை நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை சென்று வழிபடும்போது நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை